வணக்கம், கெண்டி சுவாமிநாதன். சித்திரை மாத பலன்களும் குரு பெயர்ச்சியினுடைய பலன்களும் பார்த்து கொண்டிருக்கிறோம். கன்னிராசி, இந்த சித்திரை மாதத்தில் கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கும் குரு பெயர்ச்சியும் எப்படி இருக்கும்? இந்த கன்னிராசியில் பிறந்த அஸ்த நட்சத்திரம் உள்ளவர்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாகவே அமைகிறது. உத்தரம் சித்திரையும் நன்றாக இருக்கும். இருந்தாலும் அஸ்த நட்சத்திரத்தில் உள்ளவர்களுக்கு மிக அருமையான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. உங்களுடைய ராசியாதிபதி புதன், இப்பொழுது புதன் மீனத்தில் இருக்கிறார். அந்த புதனும் உங்களுக்கு குருவினுடைய வீட்டில் இருப்பதனால் அனுகிரகம் செய்வதற்கு சரியான நேரமாக இருக்கிறது. இந்த திருமண தடை உள்ளவர்கள் இந்த மாதத்தில் திருமண தடை நீங்கி திருமண தடையிலிருந்து விடுபட்டு திருமணம் நடைபெறும். திருமணம் நடைபெற்று அதை விவகாரத்து செய்யக்கூடியவர்கள் தயவு செய்து ஒரு சில காலங்கள் ஒத்தி போடுங்கள். வியாபாரிகள் இந்த மாதம் வியாபாரம் நல்ல விதமாக இருக்கும். உடல்நிலையை சாதுரியமாக பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய குலதெய்வ வழிபாடை தவறாமல் செய்து வாருங்கள். அதேபோல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ஏற்றமான மாதமாக இந்த மாதம் அமையும். புதியதாக தொழில் தொடங்கக்கூடியவர்களுக்கு ஏற்ற ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்துவிடும். ஆக இந்த மாதம் அப்படிங்கிறது கன்னிராசியில் உள்ளவர்களுக்கு ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய மாதமாகவே இருக்கும். இந்த கன்னிராசியில் பிறந்தவர்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாடுகளை தவறாமல் செய்து அதன் மூலம் நீங்கள் வெற்றி அடையலாம். குலதெய்வ வழிபாடுகளை தவறாமல் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். துளாராசியில் சனீஸ்வர பகவான் நல்ல இடத்தில் இருக்கிறார். ஒரு சில மன சஞ்சலம், மனக்குரோதம் வருவதற்கு ஏதுவாக இருக்கிறது. மன சஞ்சலம் அப்படின்னா இதை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தில் இருப்பார்கள். மனக்குரோதம், யார் மீதாவது வன்மையான கோபத்தை கொண்டு வைத்து கொண்டு சில காரியங்களை செய்து கொண்டிருப்பீர்கள். இதை தவிர்த்து விடுங்கள். குழந்தைகள் படிப்பு அப்படிங்கிறது நல்ல விதமாக இருக்கும். ஒரு சிலர்கள் அரசாங்க தேர்வு எழுவதற்கு எழுதுவதற்கு காத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நல்ல விதமாக தேர்வு எழுதலாம். கவனமுடன் படித்து இந்த தேர்வுகளை எழுதுவது நல்லது. கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கி இருக்கும். ஒரு சில நாட்களில் சந்திராஷ்டமம் வரக்கூடிய நாட்களில் கவனமாக இருப்பது நல்லது. சூரியன் மேஷத்தில் இருக்கிறார். குரு ரிஷபத்திற்கு பெயர்ச்சியாகிறார். ஆகையினாலே உங்களுடைய இந்த மாதம் அப்படிங்கிறது ஒரு நல்ல மாதமாகவே அமையும். ஒரு சில தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். உறவினர்கள் இருக்கக்கூடிய விழாக்களில் நீங்கள் நிதானமாக பேசுவது உங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதமாக இருக்கும். எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய கோபத்தை பொது இடங்களில் காண்பித்து விடாதீர்கள். ஒரு சிலருக்கு நல்ல வாய்ப்புகள் அமைவதற்கு ஒரு நேரம், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருப்பதியில் இருக்கும் பெருமாளை வழிபாடு செய்வதற்கு தவறிவிடாதீர்கள். கண்டிப்பாக திருப்பதி பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய முன்னோருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை தவறாமல் செய்து வாருங்கள். அதில் ஒரு சில தடங்கல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அரசாங்க பதவியில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய மேல் அதிகாரிகளை எக்காரணத்தை கொண்டும் பகைத்து கொள்ளாதீர்கள். நல்ல சுமூகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வைத்துக் கொள்ளுங்கள். உடல் நிலையை தவறாமல் கண்காணித்து வாருங்கள். இது நாம் தான் செய்கிறோம் என்று தேவையில்லாத நேரங்களில் தேவையில்லாத உணவுகளை உண்ணாதீர்கள். இரவு நேரங்களில் உண்ணுவதை தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். வியாபாரிகள் நல்ல விதமாக இந்த மாதம் செல்லும். வியாபாரத்தில் நஷ்டங்கள் வராது. இந்த மாதம் ஒரு அருமையான மாதமாக உங்களுக்கு அமைய இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
கன்னி ராசிக்கான குரு பெயர்ச்சியானது எப்படி இருக்கு ஐயா?
பொதுவாகவே ஒரு ராசி பலன் என்பது என்னன்னு கேட்டால், ஒவ்வொரு கிரகங்களும் நகர்வுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ராசியை வந்து பன்னிரெண்டு பாகங்களாக பிரித்து கொடுக்குறோம். நான் வந்து அண்டத்தில் இருக்கிறது பிண்டத்தில் பார்ப்பேன். அந்த பிண்டத்தில் பார்க்கும்போது இப்போ வந்து சிரசு, முகம், கழுத்து, மார்பகம், மேல் வயிறு கொண்டு வந்துட்டோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறாவது இடம் வயிறு பாகம். அப்போ வயிறு பாகத்தில் இருக்குன்னா வயிற்றிலிருந்து அந்த குறி எங்கே இருக்குது, முகத்தில் இருந்து அந்த குறி எங்கே இருக்குது அன்று ஏன்னு கேட்டால், நமக்கு வந்த கிரகங்கள் வந்த ஒரு கிரகம் நம்ம உடலையும் நம்ம உள்ளத்தையும் எப்படி இயக்குன்னு நம்ம ராசி பலன் பார்க்குறோம். அதை நேரடியாக நீங்களே உணர்ந்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு இதில் விஷயம் புரியும். இப்போ கன்னி ராசின்னு எடுத்துக்கிறீங்க. கன்னி ராசிக்கு குரு என்ன பண்ணுது, எட்டில் இருந்தது. இப்போ போன வருஷம் என்ன பண்ணிகிட்டு இருந்தது, எட்டில் இருந்தால் சில பேருக்கு என்னென்னா கடனை வாங்கி வந்துருந்துருக்கும், எதிர்பார்த்த கடன் கிடைக்காத இருந்திருக்கும், அதுக்கு பிறகு அது கொடுக்கறதுக்கு தாமதமாக இருக்கும். இதுவரையும் தாமதமானது கிடைக்காதது. நீங்கள் எது வேதனை நாலுக்கு ஏழு கோடி வீடு கட்டலான்னு நினச்சிருப்பீங்க, அது கட்டின வீடு பாதியில் நிற்கும். ஏன்னாட்டா குருவோட வீடு தனுசு வீடாச்சா, அந்த கன்னிக்கு நாலாம் இடம், ஏழாம் இடம் வந்து மீன ராசியாச்சா, ஏழு கூடைய திருமணம் சம்பந்தமான விஷயம், ஒரு பார்ட்னர்ஷிப்பு, வேலை சம்பந்தமான விஷயம், இதெல்லாம் எட்டில் போயிருந்ததுனால உங்களுக்கு தடைப்பட்டிருக்கும். இது வந்து வீடை விட இந்த ஏழில் திருமண சம்பந்தமான விஷயம், பார்ட்னர் சம்பந்தமானது, தொழில் சம்பந்தமான விஷயங்கள்லாம் தடைப்பட்டதெல்லாம் இப்போ அதுக்கு மூன்றாம் இடத்துல வர்றதுனால, அந்த ஏழாம் இடத்துக்கு மூன்றாம் இடம் கன்னியா ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வர்றதுனால நீங்கள் நீங்கள் எண்ணியது நிறைவேறும் இடம். எப்பொழுதும் திரிகோண ஸ்தானங்களில் நல்ல கிரகங்கள் வரும்போது சிறப்பான பலனை தரும்ன்றதாமா இந்த ஆண்டோடைய கன்னியாராசி நேயர்களுக்கு வரும். இதில் இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே பாதகாதிபதினு ஒன்று இருக்குது. இப்போ கன்னியாராசிக்கு குரு வந்து பாதகாதிபதி. இப்போ பாதகாதிபதின்னும் போது நீங்கள் சொன்னீங்களே ஏன் நடக்கலைன்னு ஒரு கேள்வியும் அதுக்குள்ளே வரும். ஏன் நடக்குது ஏன் நடக்கலைன்றதுக்கு அதுக்கு ஒரு இதுன்னா, நீ பிறக்கும்போதே அந்த பாதகாதிபதி பாதகஸ்தானத்தில் இருந்தால் நல்லதை செய்யும். அனி பிறக்கும்போதே பாதகாதிபதி கெட்ட ஸ்தானத்தில் இருந்ததுன்னா இன்றைக்கி நல்லதை செய்யும், செஞ்சிருக்கணும் இந்த இது வரையும், இல்லைன்னா இனிமே செய்யும். இந்த குரு திரிகோணஸ்தானத்தில் வந்தால் என்ன செய்யும், ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டில் மறைந்தால் என்ன செய்யுன்றதை மாத்திரம் உணர்ந்தாவே ஒவ்வொரு கிரக பலனும் இந்த குரு பயிற்சி பலன் நல்லா புரிஞ்சுக்கலாம். கன்னியாசி நாயர்களுக்கு பொதுவாக அங்கே சாரன்னு இருக்குது, ரிஷபராசியில் சாரன் இருக்குது. சூரிய சாரத்தில் வரும்போது கன்னியாராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்து சாரத்தில் வர்றதுனால ஒரு காரியங்கள் செய்வீங்க, அது விரயமாகும். அதே சந்திரனருடைய சாரத்தில் வரும். அந்த சந்திரனுடைய சாரத்தில் வந்து அதுக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்குது, அப்போ சிறப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து எட்டாம் இடத்துக்கும் மூணாம் இடத்துக்குடைய சாரத்தில் வருவான். அப்போ வரும்பொழுது அது இந்த ஆண்டை மூணாக பிரித்து பார்க்கணும். அந்த மூணாக பிரித்து பார்க்கும்போது சிலருக்கு நல்லதாகவும் சிலருக்கு கெட்டதாகவும் இருக்கும். சிலருக்கு கெட்டவனுக்கு கெட்ட கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகன்வாங்க, அது மாதிரி சில பேருக்கு அமையும். சில பேருக்கு திரிகோணஸ்தானத்தில் இருந்தவனுக்கு திரிகோணஸ்தானத்தில் இருந்தால் லாபம் வருன்னுவாங்க. இருந்தாலும் அவங்கவுங்க ஜாதகப்படி பாதகாதிபதியா யோகாதிபதியா, பாதகமாக இருக்கானா யோகமாக இருக்கான்னு பார்த்து தான் சொல்ல முடியுது.
கன்னி ராசிக்காரர்கள் தொழில் தொடங்கலாமா ஐயா இந்த குரு பெயர்ச்சியில?
இந்த முன்னா இதுக்கு முன்னாடி தான் தொழிலுக்கு அவங்க போராடிக்கிட்டு இருப்பாங்களே. ஆனாலும் இன்றைக்கி வந்து கன்னியா ராசிக்கு தொழிலுக்கு உடைய வந்து சனீஸ்வரர் தான். சனீஸ்வரர் ஆறில் தான் இருக்கார். மூணாறு பத்து பதினொன்றில் சனீஸ்வரர் இருந்தால் நல்லது தான் செய்வார். அவர் பன்னெண்டாம் இடத்தை விரயத்தை பார்த்துருக்காரு. அவர் வந்து பத்தாம் பார்வையாக வந்து அவருடைய முயற்சி முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த குருவோட சப்போர்ட்டும் இப்போ கிடைக்கும். அந்த சப்போர்ட்டையும் ரெண்டும் மிக்ஸ் ஆகி தான் இந்த காரியம் செயல்படும். ஏழு கூடையவன் தானே, அந்த ஏழு கூடையவன் வந்து அவன் ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது அவன் திரிகோண இதை கொடுப்பான். கொடுத்தாலும் இந்த குருவோடைய சனியோடைய இது சேர்ந்து தான் செயல்படுமே தவிர தனின்றது கிடையாது. மாறுபட்ட சூழ்நிலை கன்னியாராசி நேயர்கள் தன்னுடைய வாழ்க்கையை அனுபவிப்பாங்க.
கன்னிராசிக்காரர்களுக்கான வாழ்க்கை முன்னேற்றம், வேலை வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்கும்?
இது எல்லாருமே அவங்கவுங்க ஜாதகப்படி அவங்க கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதமாக இருந்தால் அவங்களுக்கு ஒரு மாதிரியாக அவங்களுடைய முயற்சிக்கு ஏற்றது மாதிரி இருக்கும், அவங்க பிறந்த ஜாதகத்தை பொறுத்தது. அடுத்தது வந்து ரோகிணி ரோகிணி நட்சத்திரம் வந்துடும். ரோகிணி நட்சத்திரத்துக்கு வரும்போது சந்திரனுடைய சாரம் வரும். கன்னியாராசிக்கு பதினோராம் இடத்தோடைய சாரம் வரும். அப்போ வரும்போது லாபத்தை எதிர்பார்ப்பாங்க, தாய் வழி பார்ப்பாங்க, வெளியூர் போகிறது வர்றது, வெளிநாடுகளுக்கு போகிறது, இது மாதிரிலாம் இங்கே வரும். அந்த சம்பந்தமான விஷயம் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு அது சாரத்தில் போகும்போது அந்த பலன் கிடைக்குமா.
துலாம் ராசிக்காரர்களுக்கான ராசி பலன் ஐயா குரு பெயர்ச்சி எப்படி ஐயா?
துளாராசிக்காரர்களுக்கு எட்டில் போய் மறையுது. அந்த மூணு முயற்சியும் ஆறு உடைய ருணம் ரோகம் பிணி பீடை தொல்லை தொந்தரவெல்லாம் கொடுக்கக்கூடிய கடன் வாங்கிறது, இது மாதிரி விஷயம்லாம். இது சம்மந்தமாக ஏற்கனவே கடனுக்கு அப்ளை பண்ணியிருந்தா இப்போ guru peyarchi வந்தோடனே உனக்கு கடன் கிடைச்சுன்னு சொல்ல முடியாது. எட்டில் ஒரு கம்மியாக கேட்டிருந்தேன்னா நிறைய தருவான், நிறைய உன்னை கடன்காரனாக ஆக்கணும், அதான் வேலை அதுக்கு. அப்போது சாதாரண கடனை திருப்பி கொடுக்குற கடனா, திருப்பி கொடுக்காத மாட்டிக்கிற கடனான்னா இப்போ மாட்டிக்கிற கடனாக தான் வரும். ஆனால் அது கூட அவங்க ஜாதகத்தில் இருக்க அந்த நட்சத்திர பாதங்களில் இருக்குல்ல, அப்போ அந்த சுக்கிரன் வந்து எங்கே இருந்தார், அந்த சுக்கிரனுக்கும் இந்த நட்சத்திர அதிபதிக்கும் எங்கே இருக்குது. இப்போ வந்து வளர்நிலை ஜாதகம்னு ஒன்று நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம், சொல்லிகிட்டு இருந்தாங்க மூதாதையர்கள், அதே தான் நம்ம சொல்கிறோம். வயசுக்கேற்ப ஜாதக நிலை, இந்த குரு பெயர்ச்சிக்கேற்ப அந்த ஜாதக நிலை. அப்படி இருக்கும்போது அந்த குரு எந்த சாரத்தில் சொல்கிறானோ இந்த சாரத்தின் அதிபதியும் அந்த குரு நிற்கிற வீட்டின் அதிபதியும் அவங்கவுங்க ஜாதகத்தில் எப்படி இருக்காங்களோ அதை பொறுத்து அந்த பலன் மாறுமா.
thulam ராசிக்காரர்களுக்கான தொழிலெல்லாம் தொடங்கலாமா?
அந்த தொழில் தான் தொழிலுக்குடைய சனீஸ்வரனும் பத்தாம் இடத்த அதிபதியும் அவங்க ஜாதகத்தில் எங்கே இருக்காங்கன்னு பார்த்து அந்த இடத்த அதிபதிக்கும் இந்த குருவுக்கு எந்த ஸ்தானம் அமையுதோ அதை பொறுத்து அந்த பலன் மாறும். நல்லதோ இது தாமதமும் ஏற்படும். அது ஜோதிடர்கள் மூலமாக தான் அவங்கவுங்க ஜாதகத்தை கொடுத்து பார்க்கலாமே தவிர, ஒரு பெயர்ச்சி வருதுன்னாவே ஊரில் திருவிழா நடக்குதுன்னா நம்ம தான் அந்த கோவிலுக்கு போகணுமே தவிர, சில இடத்துல வீட்டிலே இருந்தால் கூட அந்த கோயிலில் இருக்க தெய்வம் வந்துட்டு போகுதுல்ல. அது மாதிரி எல்லாருக்குமே இந்த guru peyarchi நல்லது தான் செய்வான். குருவோட வேலை என்னென்னா நிற்கிற இடத்த கெடுப்பான், பார்க்குற இடத்துல கொடுப்பான். அப்போ பார்வை நேரடியாக ஏன் ஜாதகப்படி இல்லைன்னாலும் யார் மூலமாக செஞ்சுட்டு போயிடுவான். அந்த யார் மூலமாக செய்கிற ஒரு யோகமும் ஜாதகத்தில் இருக்கான்னு பார்க்கணும்ல. அதை வச்சு இந்த பலனை அவங்கவுங்க உணர வேணும். எந்த குருநாதர்களை அணுகி ஜோதிடர்களை அணுகி தான் அதோட பலனை கேட்டு தெரிஞ்சுக்கணுமா.
thulam ராசிக்காரர்களுக்கான வாழ்க்கை முன்னேற்றம் மற்றும் அவர்களுடைய வேலை வாய்ப்பு என்னவா?
இந்த வருஷத்தை வந்து துலா ராசினாவே சித்திரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் இருக்குது. அடுத்தது வந்து ராகுவுடைய நட்சத்திரம் நாலு பாதம் இருக்குது. அடுத்தது குருவோட நட்சத்திரம் பாதம் இருக்குது. இந்த குருவோட நட்சத்திரத்தில் அவங்க வந்து யார் செவ்வாவோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா, இல்லை ராகுவோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா, இல்லை குருவோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா, அப்போ அதற்கு ஏற்ப இவங்களுடைய சூழ்நிலையும் இவங்களுடைய ஜாதக நெறிமுறைகளும் மாறும். அந்த மாறுவது வந்து இந்த ஆண்டு பலன் பழைய நிலையிலிருந்து புதுசாக இருக்கா, ஏதாவது மாற்றங்கள் இருக்கா, மாற்றத்தை தேடுபவர்களுக்கு மாற்றமும் இது நல்லா எனக்கு கண்டினியூவாக இருந்தால் போதுன்னு நினைக்கிறவங்களுக்கு அவங்க ஜாதக விதிப்படி சில நல்லதும் கெட்டதும் அவங்களுடைய விதி பயன் பிரகாரம் நடக்கும். அதுக்கு குருவோடைய அனுகிரகம் இருக்கும். பொதுவாக இதுக்கு ஒரே ரெமடி என்ன பண்ணால், அருகாமையில் இருக்க தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு போய் தெற்கு முகமாக இருக்கிறவருக்கு அது என்ன இருந்தாலும் சரி, ஒரு மஞ்சள் துணியை எடுத்து அவருக்கு கொடுத்து வெத்தலைப்பாக்கு பூப்பழம் வச்சு ஒரு மஞ்சள் தனியாக அந்த அங்கே கொடுத்து அதை சரி யார் பூஜை பிக்கிறாங்களோ அவங்கள்ட்ட கொடுத்து பக்கத்தில் சுண்டல் கடலை அந்த கருப்பு சுண்டைக்கடலையை வச்சு அதை மாலையாகவும் போடுவாங்க. காஞ்ச சுண்டைக்கடலையை மாலையாக ஊற வச்சு மாலையாகவும் போடுவாங்க. சுண்டல் அவிச்சு பசங்க படைச்சி பசங்களுக்கு கொடுக்கலாம். இது பொதுவாக செஞ்சுக்கிட்டு வந்தாவே ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செஞ்சாவே இந்த எட்டாம் இடத்தில் வரக்கூடிய குரு நல்லது செய்வார்.